Anandhi talks 100% non stop entertainment.
கிளாமர்ன்றது தப்பான விஷயம் இல்லைன்னு நடிகை சிம்ரன் சொல்லியிருக்காங்க. சினிமா துறையில் பொதுவாகவே ஒரு சில ஹீரோயின்ஸ் கிளாமராக நடித்தாலே அந்த ஹீரோயின்ஸை விமர்சிக்கிறதுன்றது சாதாரண விஷயமாகிடுச்சுன்னே சொல்லலாம். பல ஹீரோயின்ஸ் கிளாமர்ன்றது தப்பான விஷயம் இல்லை, படத்துக்காக தான் அந்த மாதிரி நடிக்கிறோம், அதுவும் ஒரு வகையான அழகுதான்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதான் நடிகை சிம்ரன் கூட ஸ்டார்டிங்கில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அந்த படத்தில் பேசிய சிம்ரன், நான் ஜோடி படத்தில் கிளாமரான கேரக்டரில் நடிச்சிருந்தேன். அந்த படத்தோட அடுத்த செகண்ட் பாதியில் கேரக்டருக்கு, அதாவது நடிப்பை வெளிப்படுத்துகிற கேரக்டராக நடிச்சிருப்பேன். இந்த படத்துக்கு அப்புறம் நான் வேணும்னு கிளாமரான கேரக்டரில் நடிக்காமல் இல்லை, எனக்கு வாய்ப்பு வரலை, அதனால் நடிக்கலை. கிளாமர் ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை, அது ஒன்றும் வல்கர் இல்லை, அதுவும் ஒரு வகையான அழகு தான். அதனால் ரெண்டையுமே சேர்த்து பேச வேண்டாம். வல்கர்ன்றது வேற, கிளாமர்ன்றது வேற. வல்கர்னா மோசம், கிளாமர்னா அழகு. எனக்கு சேலை கட்ட ரொம்பவே பிடிக்கும். என்னை கிளாமராக பார்க்க பிடிக்கலன்னா வாலி படம் பாருங்க, துள்ளாத மனமும் துள்ளும் படம் பாருங்க. இந்த படங்களில் நடித்த கேரக்டர் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்னு நடிகை சிம்ரன் சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்தில் முன்னணி ஹீரோயினாக கலக்கிக்கிட்டு இருந்த நடிகை சிம்ரன் இப்போ பட சான்சஸ் இல்லாமல் இருக்காங்க. லாஸ்ட்டாக ஹீரோயினா ரஜினிகாந்துக்கு பேரா பேட்டை படத்தில் நடிச்சிருந்தாங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.